Studio green KE Gnanavel ராஜாவின் பிரம்மாண்ட தயாரிப்பில் சூர்யா அசத்தும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Gemini electronics sales and service, Trichy மற்றும் தஞ்சாவூர்.
மீனராசிக்காரர்களுக்கு 2025 எப்படி இருக்க போகிறது? எல்லாம் வல்ல எம்பெருமான் சனீஸ்வர பகவான் உங்க உடம்புல வந்து உட்கார போறார். எனக்கு 7:30 ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்படி தானே சார் டீல் பண்ணுவோம். நீங்க என்ன 7.5 சனியை ஜாலியாக சொல்றீங்க சார்? நல்லா புரிஞ்சுக்கிங்க. போலீஸ்காரரை பார்த்து யார் பயப்படணும்? போலீஸ்காரங்களை பார்த்து திருட்டு போய் தான் பயப்படணும். மீனராசிக்காரர்கள் சொல்ற பெரிய ஸ்டேட்மெண்ட்டே என்னன்னா, சார் எனக்கு ஜென்ம சனி சார், சார் எனக்கு இப்படி ஆயிடுச்சு சார். தயவுசெய்து புலம்பாதீங்க. ஏன்னா சனி உங்களுக்கு ராசியில உட்காந்து 3 7 10 பார்க்குறாரு. 7ங்கிறது விவாகஸ்தானம். சனி உங்களை கெடுக்கிறதா சொல்லவே இல்லை. சனி மீனராசிக்காரர்களை கெடுக்கவும் மாட்டார். காரணம் என்ன? 1 10 கூடிய குரு அவர் 4ஆம் வீட்டில் இருக்கிறார். 4ஆம் வீடுங்கிறது வீடு, மாடு, மனை, உயர்கல்வி, உயர் பதவி. அந்த இடத்துக்கு குரு பகவான் வரும்பொழுது என்ன ஆகிறது என்றால் தொழில் விருத்தி, அபிவிருத்தி, தொழிலில் மாபெரும் சாம்ராஜ்ய யோகம்னு சொல்லுவாங்க. உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய சனி 10 பார்க்கறதுனால அந்த பிரபலத்தை உங்களுக்கு கொடுப்பார். அதை நம்பி உங்கள்கிட்ட கிளைண்ட் வந்தாங்க, நீங்க ஒரு தப்பான ப்ராடக்டை சேல் பண்றீங்க, இருக்கிற பேரும் போச்சு. பிரபலமாகிறது எவ்வளோ நல்லதோ அவ்வளோ கெட்டது. குழந்தையோட விளையாண்டுக்கிட்டு ஒய்ஃப் கையால் சாப்பிட்டு ஜாலியாக வீட்டில் இருக்கிறது தான் உலகத்திலேயே பெரிய சந்தோஷம். இதை உணர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த 12ஆம் வீடுங்கிறது இல்வாழ்க்கை. மீனராசிக்காரங்கள் இந்த வருடம் அடையும் புகழைப் போல வேறு எந்த வருடமும் அடைய போகிறது. இந்த மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் 100க்கு 100. உலகமெங்கும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. 2025 புத்தாண்டு பிறக்க போகிறது. நல்ல காலம் பிறந்திருக்கு, நல்ல காலம் பிறந்திருக்கு. ஸோ 2025 எங்களுக்கு என்ன விதமான பலன்களை தரும், மாற்றங்களையும் ஏற்றங்களையும் யாருக்கெல்லாம் தரப்போகிறது? தொடர்ந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நாள் காலையில் 8 மணிக்கு சார், செவிக்கு உணவு இல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கு ஈயப்படும்னார் வள்ளுவர். இந்த மாதிரி 8 மணி ஆனால் IBC பக்திக்கு தன்னால் நீங்கள் வந்துடணும், இதை பார்க்கணும். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகள் புத்தாண்டோடு முடிய போகிறதில்ல. 365 நாளுக்கும் நம்ம திட்ட வரைவு போட்டு டெய்லி பண்ண போகிறோம். என்னென்னலாம் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி. ஸோ அவ்வகையிலே இந்த பதிவு ஆரம்பிச்சது இப்போ மேஷம் துவங்கி இத்தனை நாள் ஆச்சு. இது எல்லாத்துலேயும் உலகமெங்கும் இருந்தும் பலவிதமான அழைப்புகள், ரொம்ப நல்லா இருக்குது, பயனுள்ளதாக இருக்குது. அந்த மாதிரிலாம் நம்ம IBC Bakthi பற்றி கேள்வி நம்ம சொல்லி தான் தெரியணுமே என்ன? பூக்களுக்கு எதற்கு விளம்பரம் இல்லையா? பூக்களின் புகழ்பரப்பும் பெருமையை காற்றுதானே ஏற்றுக்கொள்கிறது. அது மாதிரி ஐபிசியின் புகழ்பரப்பும் பொறுப்பை ஒரு தூதுவனாக நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். தன்னை வாயு பகவான் என்று வணங்க வேண்டும் என்பதற்காக காற்று வீசுவதில்லை, காற்று தன் கடமையை செய்கிறது. அந்த மாதிரி எல்லா ஜோதிடர்களுடைய இது விஷயம் என்னன்னா, நீங்கள் இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கிறது அது அப் டு you. But ஆனால் இந்த விஷயம் 2025 இதை செய்தால் நீங்கள் வெற்றி அப்படிங்கிற கைடன்ஸ். ஒரு டீச்சர் என்ன பண்ணுவார்? நல்ல வழி காட்டுவார், நீங்கள் தான் படிச்சுக்கணும். அப்போது 2025 உங்களுக்கு ஒரு ப்ராப்ளமே வராது. காரணம் என்னன்னா, 7.5 சனி முடிஞ்சிருச்சு சார். சார் இத்தனை நாளாக உங்களை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருந்த 7.5 சனி பெரும்பாலும் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ மகர கும்பம் meenam மேஷம் இதுக்குள்ளே ஏழரை சனி வந்தால் பெருசாக யாருக்குமே ப்ராப்ளம் பண்ணாது. மற்ற ராசிகளுக்கு வரும்போது தான் பெரிய பெரிய டிரான்சிஷன்லாம். அவ்வகையில் நிறைய பேருக்கு விடுதலை இந்த வருஷம். சொல்லப்போனால் கடகராசிக்காரங்களுக்கெல்லாம் விடுதலை, அந்த மாதிரிலாம் சொல்லலாம். 3 மேஜர் டிரான்சிஷன்ஸ்: ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி, இது மூன்று நடந்திருக்கு. இந்த வருடம் ஒரு மாபெரும் ஒரு புதிய எண்ணங்களையும் இனோவேஷன்ஸ். சார் நல்லா புரிஞ்சுங்க, ஒரு விஷயம் what is good time, what is bad time. Good time is nothing but initiation. நம்ம இதை ஒரு இனிஷியேட் பண்ணுறோம் அப்படிங்கிறது குட் டைம் வந்துருச்சுன்னு அர்த்தம். What is bad time? போடா எனக்கு இணையா யார் இருக்கா அப்படின்னு நினச்சா ஓவர் கான்ஃபிடன்ஸ், அதுதான் bad time. Bad time over confidence வழியாக தான் வரும். அவ்வகையில் 2025 நம்ம எல்லாருமே சந்தோஷமாக இருக்க போகிறோம். சகல விதமான ஏற்றங்களும் மாற்றங்களும் முன்னேற்றங்களும், குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது. ஹுவரால் யாரெல்லாம் வந்து திருமண பேர் இல்லாமல் கஷ்டப்படுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் திருமணம் யோகம். சார் வேலையே கிடைக்கல சார், ரொம்ப நாளாக வீட்டிலே இருக்கேன், கவலையப்படாதீங்க, உங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. சார் பிஸ்னஸ் உட்காந்து கடையில் ஈ ஓட்டிகிட்டு இருக்கேன் சார், கிளையண்ட்டே வர மாட்டேங்கிறான், கவலையப்படாதீங்க, இந்த வருடம் ஃபுல்லாக கிளையண்ட்டு க்யூவில் நிற்பாங்க. சார் எனக்கு இந்த மாதிரி வந்து புகழ், நான் அரசியலில் நான் பெரிய ஆளாக இருந்தேன், இப்போ இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. நீங்கள் சாதாரண ஒரு போஸ்டிங்கில் இருந்தாலும் சரி, மிகப்பெரிய போஸ்டிங்கில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு பெரிய ஜேர்னியாக இந்த பயணம் அமையும். இந்த வருடம் 2025 ஒரு திருப்பு முனை. சார் நான் என்ன சார் திடீர்னு இவ்வளோ பெரிய பதவி கிடைச்சிருச்சு, அந்த மாதிரிலாம் நடக்கும். ஸோ ஒரு அந்த அந்த சந்தோஷத்தோடைய அந்த மகிழ்ச்சியுடைய இந்த பதிவை நம்ம பார்க்க ஆரம்பிக்க போகிறோம். மீனராசிக்காரர்களுக்கு 2025 எப்படி இருக்க போகிறது? மீனராசிக்காரர்களை படாத பாடுபடுத்தியிருப்பார். 2024 ராகு பகவான், நான் அடிக்கடி சொல்லுவேன், ராகுவை போல கொடுப்பாரும் இல்லை, கேதுவை போல கெடுப்பாரும் இல்லை. சில பேர் மாற்றி சொல்லுவாங்க, ராகுவை போல கெடுப்பார் இல்லை, கேதுவை ஏதோ ஒன்று, இவங்க ரெண்டு பேருக்கும் வேலை கொடுக்கறது கெடுக்கிறது அப்படி வச்சுக்கோங்க. இது என்னன்னா கொடுத்து கெடுக்கிறதுனா என்ன அப்படின்னா, இது எனக்கு நீங்கள் கொடுக்க என்னை இப்படி ஆக்கி விடாமல் இருந்திருக்கலாம். நான் பாட்டுக்கு ஏதோ ஒரு 500 ரூபாய்க்கு வேலை பார்த்து டெய்லி வீட்டுக்கு ஒரு சம்பளம் மாதிரி எடுத்து கொண்டு போய் கொடுத்து நான் பொழப்பு ஓட்டிகிட்டு இருந்தேன். திடீர்னு எனக்கு டெய்லி 5000 10,000 கொடுக்க ஆரம்பிச்சிங்க. நான் அந்த சுகபோக வாழ்க்கையில் திளைக்க ஆரம்பித்தேன், நான் ஜாலியாக இருக்க ஆரம்பித்தேன். திடீர்னு என்னை கைவிட்டுட்டு போறீங்களே, நான் திரும்ப பழையபடி ரோட்டில் நடந்து போக என்னால் முடியாது, வானத்தில் பறக்க வச்சு பழக்கிட்டீங்க, நான் இப்போ எப்படி நடக்கிறது அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன். 2024 ராகு பகவான் கொடுத்து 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 கெடுத்திருப்பார். நிறைய பேருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருக்கும், ஹாஸ்பிட்டலைசேஷன் ஆயிருப்பீங்க. நிறைய பேருக்கு வந்து ராகு உடம்புல இருக்கிறதுனால போகங்களுக்கு அடிமையாயிருப்பீங்க போன்ற விஷயங்களெல்லாம். இந்த வருடம் 2025 ராகு உங்களை விட்டு விலகிச் சென்று எல்லாம் வல்ல எம்பெருமான் சனீஸ்வர பகவான் உங்கள் உடம்புல வந்து உட்கார போறார். சனிக்கு என்ன சார் இப்படிலாம் சொல்றீங்க? சனியை பார்த்தா நாங்கள்லாம் வந்து சனியனே சனியை வந்துருச்சு, அல்லது ஏழரை சனி, எனக்கு ஏழரை ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இப்படி தானே சார் டீல் பண்ணுவோம். நீங்கள் என்ன ஏழரை சனியை ஜாலியாக சொல்கிறீங்க சார்? நல்லா புரிஞ்சுக்கிங்க, போலீஸ்காரரை பார்த்து யார் பயப்படணும்? போலீஸ்காரங்களை பார்த்து திருட்டு போய் தான் பயப்படணும். சார் நான் எப்பவும் வேலை பார்க்குறேன் அப்படின்னா உழைப்பின் தெய்வம் சனி. சனிக்கு ஒன்றே ஒன்று தெரிஞ்சுங்க, அரவெனும் ராகு ஐயனே போற்றி வந்துருச்சா, கேது தேவே கீர்த்தி தேவே பாதம் போற்றி பாவம் தீர்ப்பாய். எல்லாத்துக்கும் ஒரு போற்றி இருக்கு, சனிக்கு மட்டும் போற்றியே கிடையாது. சனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்கள் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சகாநெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா. முடிஞ்சு போச்சு. சனிக்கு போற்றி சொன்னால் பிடிக்காது சார். இன்ஸ்டீட் ஆஃப் முகஸ்துதி பண்ணுற நேரம் போய் வேலை பாரு. காலைல எந்திரிச்சு என்ன வேலை உனக்கு? இதுதான் சனி. காலையில் எந்திரிச்சு யாரெல்லாம் சார், ஒரு ஆப்பிரிக்க காடு இருக்கிறது, அந்த காட்டிலே ஒரு சிங்கம் இருக்கிறது, ஒரு புலி, ஒரு மான் இருக்கிறது. காலைல 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு அந்த மானை போய் சாப்பிட்டாதான் அந்த புலியால், அந்த சிங்கத்தால் அன்னைக்கு உயிரோடு இருக்க முடியும். அந்த சிங்கம் 5 மணிக்கு வரும்னு தெரிஞ்சு அதுக்கு முன்னாடியே 4:45 எந்திரிச்சு ஓடிடுச்சுன்னா அந்த மான் அன்னைக்கு உயிரோடு இருக்க முடியும். நல்லா புரிஞ்சுங்க, பிரச்சனை நீங்கள் சிங்கமா மானாங்கிறது கிடையவே கிடையாது. காலையில் எந்திரிச்சு யார் ஓடுறாங்கிறது தான் கேள்வி. பெரிய பெரிய ஆட்கள்லாம் பாருங்கள், காலையில் 5 மணிலேருந்து பிஸியாகவே இருப்பாங்க. காரணம் என்னென்னா அந்த மார்னிங் டைம் அவங்களுடைய உழைப்பின் நேரம். ஸோ அப்படி நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த சனி பகவான் உழைக்கிறவங்களும் ஒன்றுமே பண்ண மாட்டார். ஏழரை சனி பார்த்து தயவுசெய்து பயப்படாதீங்க. மீனராசிக்காரர்கள் சொல்கிற பெரிய ஸ்டேட்மெண்ட்டே என்னென்னா, சார் எனக்கு ஜென்ம சனி சார், சார் எனக்கு இப்படி ஆயிடுச்சு சார், தயவுசெய்து புலம்பாதீங்க. ஏன்னா சனி உங்களுக்கு ராசியில் உட்காந்து 3 7 10 பார்க்குறாரு. 7ங்கிறது விவாகஸ்தானம். சனி உங்களை கெடுக்கிறதா சொல்லவே இல்லை. சனி மீனராசிக்காரர்களை கெடுக்கவும் மாட்டார். காரணம் என்ன? கும்பத்தையும் கெடுக்க மாட்டார், மகரத்தையும் கெடுக்க மாட்டார். காரணம் என்ன? மீனராசிக்காரங்களுக்கு சனி 12க்கு அதிபதிங்கிற அதே மாதிரி 11க்கும் அதிபதி, லாபஸ்தானாதிபதியும் அவர் தான். அப்போ 50% தான் உங்களுக்கு கெடுதல் பண்ணுவார். கடகராசிக்காரங்க கதியெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவங்களுக்கு 8 குடையவன் சனி, அவரெல்லாம் எப்படி பாடாப்பட்டு படுத்திருப்பார். ஸோ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு வந்து சிம்மராசிக்காரங்களுக்கெல்லாம் 6 குடையவர் சனி. அப்போது உங்களுக்கு நீங்கள் பண்ண புண்ணியம் என்னன்னா 11 குடையவராக இருக்கார் சனி. அதனால் உங்களுக்கு பாதி தான் ப்ராப்ளம் பண்ணுவார், மீதிலாம் உங்களுடைய கற்பனை. சனி உங்களை பிளாக் பண்ணுறதா நீங்கள் நினச்சிக்கிறீங்க, சனி உங்களை பிளாக் பண்ணலை. ஏன்னா 1 10 கூடிய குரு 4ஆம் வீடாகப்பட்ட கேந்திர பலம் பெற்று மிதுனத்தில் இருக்கிறார். சார், எந்த ஒரு கிரகம் கேந்திர பலம் பெறுகிறதோ அது மாபெரும் சக்தி அடைகிறதுன்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. 1 4 7 10க்குள்ள எந்த கிரகம் வந்தாலும் அது மிகப்பெரிய சக்தி அடைகிறது என்பது ஜோதிட சாஸ்திரம். அப்போ 1 10 கூடிய குரு அவர் 4ஆம் வீட்டில் இருக்கிறார். 4ஆம் வீடுங்கிறது வீடு, மாடு, மனை, உயர்கல்வி, உயர் பதவி, உயர்கல்வி, உயர் பதவி. அந்த இடத்துக்கு குரு பகவான் வரும்பொழுது என்ன ஆகிறது என்றால் தொழில் விருத்தி, அபிவிருத்தி, தொழிலில் மாபெரும் சாம்ராஜ்ய யோகம்னு சொல்லுவாங்க. இந்த தொழிலில் இவர் தான் சார் டாப்பு. இன்னைக்கு சொல்றோம் நம்ம சச்சின் டெண்டுல்கர் காலை தாண்டி அப்போ இப்போ யார் இருக்கா தெரியல, அதுக்கு அடுத்து இவர் இருக்கார், தோனி இருக்கார், இது இருக்கார், அந்த மாதிரிலாம் சொல்கிறோம். இவர் தான் வந்து கிரிக்கெட் உலகத்தில் நம்பர் 1, இவர் தான் வந்து செஸ் உலகத்தில் நம்பர் 1, பிரக்யானந்தாவை அடிச்சுக்க ஆள் கிடையாது. ஸோ இந்த துறையில் இவர் தான் பெஸ்ட்டு, இந்த துறையில் இவர் தான் பெஸ்ட்டு, ஏசுதாஸை தாண்டி பாடினவர் யாரும் கிடையாது. இந்த மாதிரிலாம் அந்த துறையில் பெஸ்ட் நிறைய பேர் இருக்காங்க. நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போது இந்த துறையில் இவர் பெஸ்ட்டுன்னு ஒரு பேர் வாங்குறீங்கல்ல, அந்த பேரை சனி வாங்க வைப்பார், குரு வாங்க வைப்பார். சனி உடம்புல உட்காந்து 10 பார்க்குறார். 10ங்கிறது என்னன்னா ஒரு விரிந்த பிரபலத்துவத்தை தருகிறார் சனி பகவான். 10ங்கிறது என்னன்னா பிரபலத்துவம்னு பேர். பிரபலத்துவம்னா என்ன அப்படின்னா, சார் நான் சாதாரணமாக ஒரு டிஸ்ட்ரிக்ட்குள்ளே மட்டும்தான் சார் எனக்கு தெரியும், எங்கள் ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நான் யாருன்னு தெரியும், நான் தான் லேண்டு விஷயம்லாம் பார்க்குறேன், புரோக்கரேஜ் பண்ணுறேன், யாருக்கு லேண்டு வேணுமோ வாடகை வீடு வேணுமோ வாடகை வீடு பிடிச்சி தருவேன், அதில் ஒரு கமிஷன் வரும், நான் குடும்பத்தை ஓடிட்டு இருந்தேன். சார் என்ன சார் இவ்வளோ பிஸியாக்கி விட்டீங்க, இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக எனக்கு எல்லாம் எங்கெங்கேருந்தோ கால் வருது சார், எனக்கு அங்கே லேண்டு வேணும், எனக்கு கட்டடம் பல்கலைக்கழகம் கட்ட போகிறோம், ஒரு 200 ஏக்கரா பாருங்கள், 3 சின்னதாக பார்த்து அரை கிரவுண்டு ஒரு கிரவுண்டு விற்றுட்டு இருந்த ஆள் சார் நான், எனக்கு ஏக்கர் கணக்கில் வைக்க வச்சிட்டாரு. அதான் சொல்கிறது, சனி அப்படின்னாலே பிரம்மாண்டம், ராகுனா பிரம்மாண்டம். 1 10 கூடிய குரு 4ஆம் வீட்டில் இருக்கும்போது மாபெரும் புகழை தருகிறார், ரீச்சை கொடுக்கிறார். சென்னையா சென்னைனா இவர் தான், சேனலா சேனல்னா ஐபிசி தான். அந்த மாதிரி புகழையும் பெயரையும் அந்த அந்த பெயர் சார் நல்லா புரிஞ்சுங்க. நீங்கள் டாப் பிராண்டாக இருந்தால் மட்டும்தான் உங்கள் பிராண்டாக இருக்கிற நீங்கள் எது சொன்னாலும் மக்கள் வந்து அதை லிசன் பண்ணுவாங்க. அப்போ நம்ம பிராண்ட் ஆகணும் அப்படின்னா நல்ல படைப்புகளை தரணும், நல்ல விஷயங்கள் நம்ம செய்யும்போது நம்ம ஆட்டோமேட்டிக்காக பிராண்ட் ஆகிடுவோம். ஒரு இட்லி கடை வச்சுருக்கேன் சார், என் கடைக்கு ஆளே நல்ல இட்லியாக நல்லா சூப்பராக பண்ணுங்கள், கூட்டம் எப்படி குவியுதுன்னு மட்டும் பாருங்கள். இப்போ அந்த குவாலிட்டி, அந்த குரு பகவான் 1 10 கூட 4ஆம் வீட்டில் இருக்கும், குருனாலே நேர்மை ஒழுக்கம் எல்லாம் குவாலிட்டியை தன்னால் கொடுப்பார். சார் இவர் கடைக்கு போய் ஒரு கண்ணாடி வாங்கினா அந்த கண்ணாடி உடையவே உடையாது சார், நல்லா திக்னஸாக இருக்கும் சார். இவர் கடையில் சைக்கிள் மாற்றினா அந்த சைக்கிளில் ப்ராப்ளமே வராது, நல்ல மெக்கானிக் சார் அவர். அந்த மாதிரி அந்த நல்ல அப்படின்னு ஒரு பேர் எடுக்கிறீங்க பார்த்தீங்களா, அது அவ்வளோ பெரிய கஷ்டம். கேமராமேன்னா அவர் தான் அடிச்சுக்க முடியாது, என்ன மாதிரி பண்ணுறாரு அந்த துறையில் பேர். அப்போது ஒரு ஃபுட்பால் கால்பந்து மைதானம் இருக்கிறது, அந்த கால்பந்து மைதானத்திலே கால்பந்து ஆட்டம் ஆடுகிறார்கள். அவர்கள் எண்ணம் முழுக்க அந்த கால்பந்து மேலேயே அந்த அந்த கால்பந்து ஒட்டுமொத்த உலக உருண்டையாக அவர் கண்களுக்கு தெரிய வேண்டும். அந்த தொழிலில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு அந்த ஸ்டேடியத்தை மறந்துடணும் சார். ஒரு பறவையின் வெற்றி எது? ஒரு பறவையின் வெற்றி உயர பறத்தலா? இல்லை. நீல பறத்தலா? இல்லை. ஒட்டுமொத்த ஆகாயத்தையும் மறந்து தன்னை மட்டுமே பார்க்க வைக்கிறதே, இதுதான் ஒரு பறவையின் வெற்றி. ஒட்டுமொத்த சேனலையும் மறந்து IBC Bakthi சேனலை பார்க்க வச்சுட்டாரே, அதுதான் இந்த பறவையின் வெற்றி அப்படி நம்ம சொல்லலாம். நம்ம தொழிலில் நம்ம இன்ட்ரெஸ்டாக இருந்தால் எல்லாரும் நம்மளை பார்ப்பாங்க, சிம்பிள், அவ்வளோதான். அப்போ நீங்கள் இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய சனி 10 பார்க்கறதுனால அந்த பிரபலத்தை உங்களுக்கு கொடுப்பார். அந்த பிரபலத்துக்கு நீங்கள் தகுதியா அதை பாருங்கள். பிரபலமாகிறதுக்கான யோகம் வந்துருச்சு, அதை நம்பி உங்கள்கிட்ட கிளைண்ட் வந்தாங்க, நீங்கள் ஒரு தப்பான ப்ராடக்டை சேல் பண்ணுறீங்க, இருக்கிற பேரும் போச்சு. பிரபலமாகிறது எவ்வளோ நல்லதோ அவ்வளோ கெட்டது. எவ்வளோ கெட்டது? நீங்கள் தப்பான ப்ராடக்ட் பண்ணீங்கன்னா அது உலகம் ஃபுல்லாக தெரிஞ்சு போயிடும், இவர் தப்பான ப்ராடக்ட் பண்ணுறாருன்னு. அப்போ ப்ராடக்ட் கரெக்டாக இருந்ததுன்னா நீங்கள் ரீச் ஆவீங்க. அப்போது 1 4 கூடிய குரு பகவான் 7ஆம் பார்வையாக 10 பார்க்கிறார், அது வேற டபுள் டமாக்கா. 1 10 கூடிய குரு பகவான் 4ஆம் வீட்டில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய 7ஆம் பார்வையால் 10 பார்த்துறாரு. அப்போ 10 பார்த்துறா என்ன ஆகும்னா, 10ங்கிறது தொழில். சார் நான் வந்து தமிழில் தான் இப்போ ஏன் என்ன வச்சே சொல்கிறேனே, நான் தமிழில் தான் சார் ஜோசியம் சொல்லிட்டு இருந்தேன், திடீர்னு ஒரு ஆங்கில சேனலை என்னை கூப்பிட்டு ஆங்கிலத்தில் சொல்ல விட்டுட்டாங்க.
புதிய அனுபவம், புதிய அனுபவம் எல்லாமே ஒரு புதுசு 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 புதுசாக வெரைட்டிஸ். குரு பகவான் வந்து அந்த 10 பார்க்கறதுனால என்ன ஏற்படும்னா, உங்களுக்கே அடைச்சா இதை நம்ம பண்ணாமல் போயிட்டோமே, இத்தனை நாள் வேஸ்ட் பண்ணிட்டோமே டைமை, இத்தனை நாள் நாட்கள் வீணாக போச்சே போன்ற விஷயங்கள்லாம் உண்டு பண்ணுவார். அந்த குரு பகவான் 9ஆம் பார்வையாக உங்களுடைய 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவை பார்க்கிறார். அதே தான் நான் சொன்னது, 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுன்னா என்னன்னா, 12ங்கிறது சிற்றின்பம், இல்வாழ்க்கை. ஸோ தம்பதிகளுக்குள்ள சண்டை, சார் யானும் என் ஒய்ஃபும் ஒன்றா சந்தோஷமாக சாப்பிட்டு சந்தோஷமாக வெளியே போய் வருஷக்கணக்காகுது சார், அதெல்லாம் சரியாகும். இனிமேல் மனைவியோட ஹாப்பியாக சார். உலகத்தில் பெரிய சந்தோஷமே என்ன நினைக்கிறீங்க? பெரிய சந்தோஷம் என்ன சொல்லுங்கள்? தங்கத்தில் மாளிகை கட்டி அப்படி பெரிய அது இதெல்லாம் பண்ணி அதெல்லாம் பண்ணி அதெல்லாம் படா படா பண்ணுறதெல்லாம் சந்தோஷம் நினைக்கிறீங்களா? என்ன கிடையவே கிடையாது. உங்கள் அப்பா அம்மா மடியில் படுத்து தூங்குங்க, பெரிய சந்தோஷம். உங்கள் மனைவி மடியில் படுத்து தூங்க பெரிய சந்தோஷம். உங்கள் குழந்தை மடியில் படுத்து தூங்க பெரிய சந்தோஷம். குழந்தையோட விளையாண்டுக்கிட்டு ஒய்ஃப் கையால் சாப்பிட்டு ஜாலியாக வீட்டில் இருக்கிறது தான் உலகத்திலேயே பெரிய சந்தோஷம். இதை உணர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த 12ஆம் வீடுங்கிறது இல்வாழ்க்கை. அந்த இல்வாழ்க்கை குரு பார்க்கும்போது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாம் சரியாகும். உனக்கு யாரை கூட என்ன பேச்சோ யாருக்கு தெரியும், நீ எப்படிப்பட்டவளோ யாருக்கு தெரியும். அது போன்ற அந்த சந்தேக கண்ணோட்டங்கள், யாருக்கு வாட்ஸ்அப் பண்ணுற, நைட்டெல்லாம் உட்காந்து முழிச்சிட்டு இருக்க, நீ என்னவோ தப்பு பண்ணுற போன்ற எண்ணங்கள் எல்லாம் மாறும். 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்ப்பதால் உங்களுக்கு என்ன நல்ல நிம்மதியான தூக்கம் சார். டிப்ரெஷன் சார், ஐயோயோ என் வேலை மாதிரி டிப்ரெஷன் யாருக்குமே கிடையாது சார். சார் நல்லா புரிஞ்சிங்க, பிரதமர் விடவா நம்ம பிஸி, நல்லா புரிஞ்சிங்க. முதலமைச்சர் விடவா நம்ம பிஸி, காவல்துறையில் எவ்வளோ பெரிய உயரதிகாரிகள் அவங்களோடலாம் விடவா நம்ம பிஸி. நம்ம பிஸி நம்ம நினச்சிக்கிறோம் சார். உண்மையிலே நம்ம அவ்வளோ பெரிய பிஸிலாம் ஒன்றும் கிடையாது. பிஸிங்கிறது மைண்ட் செட், பிஸிங்கிறது மைண்ட் செட். நம்ம பிஸியாக இருக்கோம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறது நம்ம மைண்ட் செட். உண்மையில் அவ்வளோ பிஸிலாம் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. எல்லாருக்கும் ஒரு குஷனிங் டைம் இருக்கும், இல்லை ஒரு லெஷர் டைம் இருக்கும். அந்த டைமை ஃபேமிலிக்கு ஸ்பெண்ட் பண்ணாமல் நம்ம வேஸ்ட் பண்ணிக்கிட்டால் அது நம்ம ப்ராப்ளம். டைமை அலோகேட் பண்ண அந்த அந்த மேஜிக் நமக்கு தெரியணும். ஸோ 12 வந்து குரு பார்ப்பதால் என்ன நடக்கும்னா, இல்வாழ்க்கையில் அதிக நாட்டமும் அதிகப்படியான நேரமும் செலவு செய்றீங்க. மீனராசிக்காரங்கள் இந்த வருடம் அடையும் புகழைப் போல வேறு எந்த வருடமும் அடைய போவதில்லை. Number 1 topper in your business கண்டிப்பாக ஆவீங்க. 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு உயர் பதவி, உயர்கல்வி, மேன்மை. சார் உங்க கூடலாம் பேச முடியுமா சார், நீங்கள் யார், எவ்வளோ பெரிய ஆள், அப்படி ஒரு தகுதியை உண்டாக்குவார் சார். சும்மா வராது சார். ஒரு படத்தில் கூட சொல்லுவாங்க, உங்களை பார்த்து அண்ணன் கூப்பிடலாம், தலைன்னு கூப்பிடலாம், ஆனால் படிச்சிருந்தால் தான் ஒருத்தரை சாருன்னு கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி தகுதி மேம்பாடு என்பது எதில் இருக்கிறது? நம்மளுடைய கல்வியில் இருக்கிற அந்த கல்வியை கொடுப்பார் குரு. ஸோ ஆக நிறைய படிக்க போகிறீங்க, வாழ்க்கையில் பெரிய உயரம். நான் சொன்ன பறவை கதை ஞாபகம் இருக்கா இல்லையா? அப்போ IBC bakthi 8 மணிக்கு பார்க்கணும். இந்த பறவை தான் ஒட்டுமொத்த சேனலை மறக்க வைத்து உங்களை இங்கே அமர்த்தி வைத்திருக்கிறது. தொடர்ந்து பாருங்கள். என்னோட பேச விரும்புகிறவங்க நான் கீழே போயிட்டுருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஐபிசி சேனலில் புக் பண்ணி என்னை தொடர்பு கொள்ளலாம். இந்த மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் 100க்கு 100 மார்க். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஸ்டுடியோ கிரீன் KE Gnanavel ராஜாவின் பிரம்மாண்ட தயாரிப்பில் சூர்யா அசத்தும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Gemini electronics sales and service, Trichy மற்றும் தஞ்சாவூர்.